வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வித்து உங்கள் சொத்து என்ற தலைப்பில் ஒரு சிந்தனை விளக்கம். நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற அசையா சொத்து, அசையும் சொத்து கேள்விப்பட்டு இருக்கிறோம். அது என்னப்பா வித்து உங்கள் சொத்து என்று கேட்கிறீர்களா நண்பர்களே? வாருங்கள். வித்து என்றால் உயிர். வித்து தான் விந்து என்றும் சுக்கில சுரோனிதம் என்றும் வழங்கப்படுகிறது. விந்து என்றால் உயிர், விந்து சக்தி என்றால் உயிர் சக்தி. ஒரு டியூப்லைட் பிரகாசிக்க ஒரு சக்தி தேவை, அதுதான் மின்சக்தி என்கிற மின்சாரம். அதேபோல் தண்ணீரை வெந்நீராக்க வெப்ப சக்தி, அனல் சக்தி, ஹீட்டர் தேவைப்படுகிறது. வித்து கழிவே பிறப்பு, வித்து கழிவே இறப்பு என்பார் அருட்தந்தை அவர்கள். ஒரு தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டுமெனில் விளக்கில் எண்ணெய் தீராது இருக்க வேண்டும். தீர்ந்து போனால் திரி கருகி விளக்கு அணைந்துவிடும். தீபத்தில் எண்ணெய் தீராது இருக்கும் அளவில்தான் தீபம் சுடர்விட்டு பிரகாசிப்பது போல், தீர்ந்தால் கருகி அணைந்து விடுவது போல மனிதர்களுக்கு விந்துநாத திரவம் தீராது காத்து கொள்ள வேண்டும். இந்திரியம் தீர்ந்தால் சுந்தரியும் பேயாம் என்பது கிராமத்து பழமொழி. விந்துநாதம் அதுதான் உடல் நன்கு இயங்க உதவும் ஜீவகாந்த சக்தியாகும். சக்தி என்பதை சத்து என்றும் ஆற்றல் என்றும் கூறுவார்கள். சத்து போனால் செத்து போனான் என்பார்கள். நாம் உண்ணும் உணவு ஏழு தாதுக்களாக பிரிக்கப்பட்டு உடலில் சேருகிறது. ரசம், இரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை விந்துநாதமாக மாறுகிறது. ஒரு துளி இரத்தத்தை எந்த விஞ்ஞானமோ லேப்களிலோ உருவாக்க முடியாது. அந்த அற்புதத்தை நமது உடல் உருவாக்கி இயக்கி நடத்தி வருகிறது. அதைத்தான் ஜீவகாந்த சக்தி என்பார்கள். அறுபது துளி இரத்தம், அறுபது drops of blood is equal to one drop of semen விந்து என்று சொல்வார்கள். விந்து என்பதை வெள்ளை உதிரம் என்பார்கள். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்பார்கள். விந்து இழப்பு முதுமைக்கு அழைப்பு, விந்து இழப்பு இளமை இழப்பு, விந்து இழப்பு உயிர் இழப்பாகும். அதுதான் உயிர் நட்டமாம் என்பார். சுக்கிலம் விட சுவர் கெடும் என்கிறார் திருமூலர். சுவர் என்பது நமது உடலை குறிக்கிறது. விந்து சக்தியே ஒருவருடைய முழு சொத்தாகும். வித்துக்களையம் உடையும் போது உயிர் உடலை விட்டு வெளியேறிவிடும், பிரிந்துவிடும். ஒரு சிறிய ஆலம் வித்தினுள் விதையினுள் ஒரு பெரிய ஆலமரமே அடங்கியிருக்கிறது. அந்த ஆலமரத்தின் அடியில் மன்னாதி மன்னர் தனது பெரும் யானை சேனைகளுடன் தங்குவதற்கு உரிய அளவு நிழல் தரும் அந்த மர அந்த வித்தினுள் அடக்கமாக இருக்கிறது. அதே போலதான் மனி மனித குல வித் விந்துநாதமும் பல கோடி தலைமுறைகளை உருவாக்கி வாழ வைக்கும் ஆற்றல் வாய்ந்தது. ஆக வித்து செல்வமே உலகின் தலை சிறந்த செல்வம் என்றால் அது மிகையாகாது. அந்த விந்துநாத திரவத்தின் மகிமையையும் பெருமையையும் உணராததால் தான் அதை வீணாக முறையற்ற வகையில் வீணாக்கி பலவித உடல் நோயும் மனநோயிலும் சிக்கி பலரும் துன்பப்படுகிறார்கள்.
பருவ வயதில் வாலிப பருவத்தினர் இளைஞர்களுக்கு விந்து சக்தி அதிகமாக சுரக்கும் தன்மையால் கதை காட்சிகள் பார்ப்பதால் கிளர்ச்சியால் உந்தப்பட்டு சுய இன்பத்தில் விந்து சக்தியை வீணாக்கி விரயம் செய்வது உண்டு. பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் பலரும் பதினான்கு வயது முதல் பத்தொன்பது வயதினர், டீனேஜ் பருவத்தினர் நூற்றுக்கு அறுபது சதவீதம் ஏன் எண்பது சதவீதம் பேர்களுக்கு இந்த வித்து சக்தியை வீணாக்கும் பழக்கம் உண்டு என்பது கருத்து கணக்கின் மூலம் தெரிய வருகிறது. அது சுய இன்பம், க்ஷணநேர இன்பம். அந்த வெள்ளை உதிரம் விந்து திரவம் உற்பத்தியாகும் இடமோ மூளை செல்களாகும். பூமியின் ஆக்கர்ஷண சக்தியால் உடலின் மையத்தில் வந்து தங்கி அது இருக்கிறது. உடல் உறவின் போது உடலிலிருந்து உயிர் சக்தி பிரிந்து செல்வதால் உடலில் ஒரு சில வினாடிகள் இன்ப உணர்வு கிளர்ந்து எழும். திருமணமானவர்கள், தம்பதியர்கள் உடல் உறவில் விந்து சக்தியை சந்ததியை உருவாக்க ஈடுபடுவது தவறல்ல. போகி என்று சொல்லப்படும் இல இல்லறத்தார்கள் விந்து சக்தியை சந்ததியை உருவாக்க போதிய அளவும் அழுத்தமும் தூய்மையுடனும் இருந்தால்தான் நல்ல சந்ததி உருவாகி தழைப்பார்கள். கருவில் திருவுடைய குழந்தைகள் பிறப்பார்கள். இன விருத்திக்கு கீழ்வழியே செல்கிறது. யோகிக்கு விந்து சக்தி ஆன்ம விருத்திக்கு மேல் ஆதாரங்களில் செலுத்த வேண்டும். அதற்கு எளிய முறை குண்டலினி யோகமும் காயகற்ப கலையும் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்து அருளியுள்ளார்கள். அதை பதினான்கு வயது நிரம்பிய இருபாலரும் ஆணும் பெண்ணும் அனைவருமே கற்றுக்கொண்டு பழகி வர வேண்டும். அப்போதுதான் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் என்றபடி திடகாத்திரமான உடலும் மனமும் அறிவும் அமையும். முகப்பொலிவும் உண்டாகும். நினைவு கூர்மை, மூல வளர்ச்சியும் அமையும். அழகிய முடி வளர்ச்சியும் உண்டாகும். விந்துநாத சக்தி இருபத்தைந்து வயது வரை அதிகமாக சுரக்கும், உற்பத்தியாகும். நாற்பது வயதுக்கு மேல் மிதமாக சுரக்கும். ஐம்பது வயதில் உடல் நட நடத்துவதற்கு தேவையான அளவே சுரக்கும். அறுபது வயதிற்கு மேல் உற்பத்தி குறைந்துவிடும். ஜீவ வித்து நமது சொத்து, நமது அசட், நமது மூலதனம், நமது முதல் அதுதான். அதைத்தான் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசையில் எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு என்று நல்வழி நவில்கிறது. ஆக வரவுக்கு மேல் செலவு செய்கிறவர்களின் மானம் அழியும், மதி என்ற அறிவும் கெடும். செல்லும் இடங்களிலெல்லாம் திருடன் என்ற இழிவான பெயரை ஏற்க வேண்டி வரும். ஏதோ நம்மிடம் இருப்பதை பிடுங்க வந்து விட்டான் என்று எண்ணி திருடனை கண்டி அஞ்சி விலகி ஓடுவது போல அனைவரும் கண்டு விலகி ஓடுவார்கள். இது பல பிறவிகளாகிய நமது சந்ததியினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். மூளை வளர்ச்சியற்ற, பார்வை திறன் குறை குறைபாடுடைய, செவிட்டுத்தன்மை, பேசும் திறமை குன்றிய ஊனமுடைய ஜ தலைமுறையை, ஜெனரேஷனை அது உருவாக்கிவிடும் என்கிறார் அவ்வை பிராட்டியார்.
அதே போல நந்தனா நந்தகோனார் என்ற புலவர் பெருமானும் கூறுகிறார், நந்தவனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி என்று பாடுகிறார். நந்தவனம் போன்ற இயற்கையில் நிறைந்த நிரம்பிய எழில் சூழ்ந்த பூமி என்ற உலகில் பத்து மாதம் சீரான அங்கத்தை தாய் வயிற்றில் உருவாக்கி கொண்டு வந்து அதை ஐந்து புலன் மயக்கத்தில் ஐந்தில் அளவு முறை மீறி மாறி உபயோகித்து வாழாமலே பரலோகம் சென்றானே என்கிறார் அவர். அப்பா தனது உயிர் சக்தியை தந்ததால் தந்தை எனப்படுகிறார். அம்மா அந்த உயிர் சக்தியை தனது கர்ப்பத்தில் கருப்பையில் பத்து மாதம் தாங்கியதால் தாய் எனப்படுகிறாள். உடல் உறவின் போது ஆணின் விந்தணுக்கள் பல கோடி வெளியேறி பெண்ணின் கருமுட்டைக்குள் ஓடிச் சென்று புக வேகம் கொள்ளும். ஆனால் அந்த பல கோடி உயிரணுக்களில் ஒரே ஒன்று மட்டும்தான் ஓடிச் சென்று புகுந்து விடுகிறது. அந்த வின்னர் தான் நாம். மீதி உயிரணுக்கள் அனைத்தும் உள்ளே போக முடியாமல் வெளியேறி இறந்து விடுகிறது. விந்தின் மூலமே எல்லா உயிரினங்களும் வாழையடி வாழையாக தழைத்தோங்கி வளர்கிறது. விந்துநாதம் என்ற செக்ஸுவல் வைட்டல் ஃப்ளூயிடை உயிர் சக்தியை சேமித்து காத்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். பிஃபோர் டுவெண்ட்டி பிரம்மச்சரியமும் ஆஃப்டர் ஃபிஃப்டி வயது பிரம்மச்சரியம் காப்பதுதான் சிறப்பாகும். உடலில் உருவாகும் நோயை போக்கி குணப்படுத்துவதை கியூர் செய்வதை சிகிச்சை என்போம். நோய் வராமல் வருமுன் காப்பதே மிக சிறந்த முறையாகும். Prevention is better than cure என்பார்கள். விந்து என்றால் உயிர் என்று முதலிலேயே பார்த்தோம். அந்த உயிரின் வடிவம் ஒரு பசுவின் ஒரு உரோமத்தை ஒரு லட்சம் கூறிட்டால் எவ்வளவு நுண்ணியதாக இருக்குமோ அந்த அளவுதான் அது உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரின் அளவாகும் என்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். இந்த உடலுக்கு ஒன்பது வாசல் உண்டு. இரண்டு காது துவாரங்கள், இரண்டு கண்கள், இரண்டு மூக்குத்துளைகள், ஒரு வாய், ஒரு மலஜலம் கழிக்கும் உறுப்புகள் தான் அந்த ஒன்பது வாசல்கள் ஆகும். நவத்வாராபுரி என்று நமது உடலை அழைப்பார்கள். காஞ்சி மகா பெரிவா அவர்கள் மிகப்பெரிய ஆச்சரியம் எது என்றால் ஒன்பது ஓட்டைகளை உடைய உடலின் உள்ளே உயிர் வெளியேறி போகாமல் நிற்கிறதே, அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் என்று கூறுகிறார்கள். இந்த உடலை ஒன்பது வாயிற்குடில் என்று மாணிக்க வாசக பெருமான் அவர்களும் திருவாசகத்தில் குறிப்பிடுகிறார்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், ஆகையால் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பார் திருமூலர் திருமந்திரத்தில். நாம் உண்ணும் உணவை ஏழு ஏழு தாதுக்களாக மாற்றுவது யார்? உடலில் இயங்கும் ஜீவகாந்த சக்தி தான் அது. உள்ளிருந்தே அவன் அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை என்பார்கள். மனம்தான் ஜீவகாந்த சக்தியை வெளியேற்றும் ஓட்டையாகும். சினம், கவலை, பேராசை, எதிர்பார்ப்பு போன்ற குணாதிசயங்கள் தான் நமது ஜீவகாந்த சக்தியை வாரி இறைத்து வீணாக்கிவிடும் துளைகளாகும். உயிரின் மீது மனம் செலுத்தி தவம் ஏற்றும் போது புலன்கள் இயங்காமல் செலவு குறைவதால் ஜீவகாந்த ஆற்றல் சேமிக்கப்படுகிறது.
தவமும் அடிக்கடி அகத்தாய்வும் செய்யும் போது சினம் முழுசா போகும் வரை அதுவரை அகத்தாய்வு செய்து சினம் எழாத மனம் பெற வேண்டும். கடுஞ்சொல் கடுகடுப்பு காட்டக்கூடாது. பிறர் உள்ளம் வருத்தமடைய வருத்தமடைய செய்யும்படி நமது சொல்லும் செயலும் இருக்கக்கூடாது. அவ்வாறு பிறர் மனம் வருத்தமடைந்தால் அது பாவப்பதிவாகி பின்னர் பல தலைமுறைகளையும் தாக்கும். விளக்கு பயிற்சி ஜீவகாந்த சக்தியை ஜீவகாந்த சக்தி திணிவை கொடுக்கும். கண்ணாடி பயிற்சியும் மிக மிக உயர்ந்தது, சிறந்தது. மனதிற்கு அமைதியையும் முகவசியம் ஜகவசியத்தை அது உண்டாக்கும். இத்தகைய அருமை பெருமைகளை தரவல்ல மனவளக்கலை பயிற்சிகளை இளமை பருவத்திலேயே கற்று கடைபிடித்து மகிழ்ச்சியோடு வாழ அன்பர்களே வாரீர் என்று அருட்தந்தை அவர்கள் அழைக்கிறார்கள். காலம் வீணாக்க வேண்டாம் நண்பர்களே, அன்பர்களே. வித்து உங்கள் சொத்து, அது அதை காப்பதே உங்களுக்கும் உலகுக்கும் கெத்து என்று கூறி இந்த வித்து உங்கள் சொத்து என்ற தலைப்பை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.